ஔவையாரின் பொன்மொழிகள் குழந்தைகளுக்கு புரியும் வண்ணம் ஒவ்வொரு பொன்மொழியும் தனித்தனி கதைகளாக வடிவமைக்கப்பட்டு இங்கு தரப்படுகிறது. அதை ஒவ்வொன்றாய் பார்ப்போம்.
கும்பகோணத்தில் காலை நேரம் சூரிய ஒளிபட்டு கோவில் கோபுரங்கள் மின்னிக் கொண்டிருந்தன. கடைத்தெருவில் வியாபாரிகள் தங்களது கடைகளை திறந்து வைத்திருந்தார்கள். நாகராஜன் என்ற நடுத்தர வயதுடைய தேநீர் கடைக்காரர் தனது கடையில் உட்கார்ந்து கொண்டு எதிர் திசையில் வெறித்துப் பார்த்துக் கொண்டிருந்தார். எதிர் திசையில் இருந்த முத்தையாவின் உணவகத்தில் இட்லி மற்றும் தோசை ஆகியவற்றை வாடிக்கையாளர்கள் மகிழ்ச்சியோடு சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். முத்தையாவின் கடையில் இருந்த கூட்டத்தைக் கண்டு நாகராஜனுக்கு எரிச்சல் ஏற்பட்டு தனது கடையில் வேலை பார்க்கும் பையனிடம் கோபத்தை காட்டிக் கொண்டிருந்தார். தனது கடைக்கு வந்த வாடிக்கையாளர்களிடம், முத்தையாவின் உணவகத்தில் எதுவும் நன்றாக இருக்காது, ஏன்தான் இப்படி கூட்டம் கூடுகிறதோ தெரியவில்லை என்று நாகராஜன் குறை கூறிக் கொண்டிருந்தார். நாகராஜன் என்ன குறை கூறினாலும் முத்தையாவின் கடையில் சாப்பிடுபவர்களின் கூட்டம் குறையவே இல்லை. ஊரில் வயதில் பெரியவரான சுப்பிரமணியம் கடைத்தெருவில் நாகராஜனை சந்தித்தபோது முத்தையாவின் கடையைப் பற்றி நீ மற்றவர்களிடம் குறை கூறுவதை விட்டுவிடு என்று அறிவுரை கூறினார். நாகராஜனோ தான் எதுவும் தவறாக கூறவில்லை என்றும் தனக்கு யாரும் அறிவுரை கூறத் தேவையில்லை என்றும் கூறினான். தீபாவளி நாள் அன்று முத்தையாவின் உணவகம் நன்றாக அலங்கரிக்கப்பட்டு கோலமிடப்பட்டு மாவிலை தோரணத்தோடு வாடிக்கையாளர்கள் நிறைந்து காணப்பட்டது. நாகராஜன் தெருவில் நின்று கொண்டு அங்கு கூடி இருந்தவர்களிடம் வழக்கம் போல முத்தையாவின் கடையைப் பற்றி குறை கூறிக் கொண்டிருந்தார். நாகராஜன் தேநீர் கடை ஆட்கள் இல்லாமல் வெறுமையாக இருந்தது. நாகராஜன் கடையின் முன் உட்கார்ந்து பறக்கும் ஈக்களை விரட்டிக் கொண்டிருந்தார். முத்தையாவோ மிகவும் அன்பாக தனது கடையில் வேலை செய்யும் பணியாளர்களை நாகராஜன் கடைக்கு தினமும் தேநீர் குடிக்க அனுப்பி வைத்தார். வியாபாரம் சரியாக இல்லாமல் வாங்கிய பொருட்களுக்கு பணம் கட்டாமல் விட்டுவிட்டதால் நாகராஜனுக்கு இனி பொருட்களை தர முடியாது என்று மொத்த விற்பனையாளர் கூறிவிட்டார். நாகராஜன் அன்று படுக்கையில் இரவு தூங்கிய போது தனது கழுத்தில் பெரிய பாம்பொன்று சுற்றி இருக்குவது போல கனவு கண்டு அலறியடித்துக் கொண்டு எழுந்திருத்தார். மறுநாள் நாகராஜனின் கடை வழியே வந்த சுப்பிரமணியம் நாகராஜனிடம், விதிவலியது அவ்வியம் பேசேல், அதாவது புரணி பேசுவது தவறு என்று அவ்வை கூறியிருக்கிறார் என்று கூறினார். நாகராஜன் தனது தவறை உணர்ந்து சுப்பிரமணியத்திடம் மன்னிப்பு கோரி நின்றான். அதன்பின் நாகராஜன் நேர்மையாக நடப்பது என்று முடிவெடுத்து சுத்தமான பால், தேயிலை மற்றும் இஞ்சி ஆகியவை கலந்து நன்கு கழுவப்பட்ட கோப்பைகளில் தேநீர் வழங்கினார். நாகராஜனின் கடைத்தேநீர் நன்றாக இருந்ததால் கூட்டம் சேரத் தொடங்கியது. ஒருநாள் நாகராஜனின் கடைக்கு வந்த முத்தையா தேநீர் வாங்கி பருகிவிட்டு மிக நன்றாக இருக்கிறது என்று பாராட்டினார். இப்போது நாகராஜன் புன்னகையோடு வாடிக்கையாளர்களுக்கு தேநீர் வழங்குவதோடு புரணி பேசுவதை விட்டுவிட்டார்.